Vijay அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணியில் விரைவில் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரம்பம் முதலே அவர்கள் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தனர். தற்போது இசட் பிரிவு பாதுகாப்பு மற்றும் பல்வேறு விதமான உதவிகளை செய்து வருகின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் தனது வாக்கு சதவீதங்களை ஒரே அடியாக 20-30% கூட்டுவதில்லை. 100% வாக்கு என்றால் அதில் ஒரு ஒரு சதவீத வாக்குகளை ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்கள் மூலமாகவே அவர் சேர்ப்பார்கள். அந்த வகையில் பல்வேறு சிறு சிறு கட்சிகளை தன் கூட்டணியில் சேர்த்து பின்பு அந்த கூட்டணி கட்சிகளை தன் கட்சியில் இணைப்பது அவருடைய வழக்கம். உதாரணமாக விஜய் அவர்கள் தனியாக நின்றாலும் ஒரு 8% 9% வாக்குகள் கண்டிப்பாக பெறுவார். அந்த அடிப்படையில் அவரை தனது கூட்டணியில் இணைக்கும் பொழுது அந்த கட்சியினருடைய எண்ணங்களை பாஜக சாதகமாக மாற்றி பின்பு அவரை தன் வசப்படுத்தி விடுவார்கள். இப்படி ஒரு 4-5 பேர் பிரபலமானவர்களை சேர்க்கும் பொழுது அவர்கள் 30% எட்டி ஆட்சியை பிடிப்பது அவர்களுடைய வழக்கம். ஒரே அடியாக இல்லை, மெல்ல மெல்ல செய்வதுதான். அந்த வகையில் அவர்கள் பின்பற்றி அழகாக ஆமை முயல் ஓட்டப்பந்தயம் போன்று ஆமை போன்று பொறுமையாக நிதானமாக சீராக சென்று வெற்றி அடைவது அவருடைய வழக்கம். அந்த வழக்கத்தை பின்பற்றி விட்டார்கள். ஒய் பிரிவில் போய் இசட் பிரிவில் வந்து நாளை இசட் ப்ளஸ் பிரிவுக்கு இணையாக அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள். விமானம் நினைத்த கார், வீட்டில் இருக்கும் காரை உடனடியாக நினைத்த போது எடுக்கும்போது தனது பிரைவேட் ஜெட் விமானத்தை நினைத்த போது விமான நிலையத்திலிருந்து எடுக்கும் அளவுக்கு அவர்களுடைய அங்கே அதிகாரம் கொடிகட்டி பறக்கிறது. விரைவில் தமிழக வெற்றிக் கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து தேர்தலில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.